யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. ருத்ர சுரூபம், அதாவது ஈசனோட ஒரு சுரூபமான பைரவர், கால பைரவர், சொர்ண பைரவர், அந்த மாதிரி ஒரு பைரவரோட ஒரு இது வந்து அஷ்டமி திதி. அந்த தேய்பிறை அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு திதி வந்து தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு, ஏன்னா ஒரு காவல் தெய்வமும் கூட, இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து நம்ம வந்து விரதம் இருந்து சிவனை கோயிலில் போயிட்டு அன்னைக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டாலும் சரி, ருத்ர வடிவான காலபைரவரை வழிபட்டாலும் சரி, அன்னைக்கு நம்ம வந்து அவரோட அருளை முழுமையாக பெறலாம். அவரை வழிபடுறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து பைரவருக்கு வந்து ரொம்ப பிடித்தது வந்து பிடித்தமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகுல வந்து தீபம் போட்டுன்னு வரலாம், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மிளகு வடை வந்து மாலையாக சத்தலாம். எப்படி அனுமனுக்கு வந்து நம்ம வடமாலை சத்துறமோ அந்த மாதிரி பைரவருக்கும் வடமாலை உண்டு. மிளகுல வந்து வடமாலை செஞ்சு பைரவருக்கு சாத்தி கொண்டே வந்தீங்கன்னா, ஒவ்வொரு அஷ்டமிக்கும் இந்த வடமாலை சாத்தின்னு வந்தீங்கன்னா உங்களோட எல்லா துன்பங்களும் நீங்கி எல்லா இதுவும் இதுவாகி உங்களுக்கு வந்து சகல சௌபாகியமும் கிட்டும், எதிரிகளின் பயம் நீங்கும், தடை ஏற்பட்ட காரியங்கள் வந்து தடையை உடைக்கப்படும், தடையை உடைத்து உங்கள் காரியங்கள் வந்து இதுவாகும், மேலும் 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 வாழ்க்கையில் வந்து முன்னேற்றி தரும். இதனால நீங்கள் ஏற்றுறதுனால உங்கள் வியாபாரம் அடுத்த லெவலுக்கு போகும். அதே போல் வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப இதுவாக விரதம் இருந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பங்கள், வறுமை இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பெரிய பாக்கியம் கிடைக்கும். அதே போல் பைரவருக்கு வந்து செவ்வரளி, அப்படி இல்லைன்னா வில்வம், இந்த வில்வத்தால் வந்து பைரவருக்கு வந்து அர்ச்சனையை பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்றம் தான் கிடைக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம ஏற்றத்தை பெறலாம், இழந்த செல்வத்தை திரும்ப பெறலாம். என்ன அதே போல் வந்து அவருக்கு வந்து இழந்த செல்வத்தை வந்து திரும்ப பெறலாம். இந்த மிளகுல வந்து பைரவர் தீபம் அப்படின்றதே வந்து மிளகுல வந்து தீபம் போடுறது தான். அந்த மிளகை வந்து ஒரு மூட்டையாக கட்டி விளக்குல ஒரு மூட்டையாக கட்டி வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. ரெண்டே ரெண்டு அகல்ல, ஒன்று சுத்தமான நெய், இல்லை நல்லெண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றுத்தில் வந்து இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு விளக்கு போட்டுன்னு வாங்க, உங்கள் துன்பங்களை தவிடுபடியாக்குங்க. அதே போல் வந்து உங்களோட வியாபாரத்தை அடுத்த நிலைக்கு வாங்க. இந்த எதிரிகளின் அந்த பயம், எதிரிகளின் தொல்லை இதெல்லாம் நீங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய இதுதான் வந்து இந்த அஷ்டமி பைரவரோட ஒரு வழிபாடு. பைரவரை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருக்கு அந்த விஷயங்கள் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து உங்களுக்கு அடுத்து சில நாட்களில் வந்து வீடியோக்கள் வரும். எந்தெந்த மாதிரி தோஷங்களுக்கு என்னென்ன மாதிரி பைரவர் வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு நீங்கும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பைரவருக்கு பிடிச்சது வந்து ஒரு தயிர் சாதமும் மிளகு வடையும், அது ரெண்டுத்தையுமே வந்து பைரவருக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். அரளிப்பூவும் வில்வத்தையும் யூஸ் பண்ணி பைரவருக்கு வந்து இது பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. உங்களுக்கு எல்லா தடையும் நீங்கி சகல சௌபாகியமும் கிட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த தேய்பிறை அஷ்டமியில் வந்து இருக்குது. ஏன்னா இது ஆவணி மாதம் வர தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, அன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கும் விசேஷம். அன்றைக்கி வந்து கோகுல அஷ்டமி நம்ம கிருஷ்ண பெருமாத்மாவுக்கும் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அன்று இரவே வந்து ரோகிணி பிறக்கிறதுனால இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு விசேஷமான நாள். அதனால் வந்து இந்த பைரவரை வந்து நம்ம ஈசனோட சுரூபன்றோம். ஸோ ஈசனோட மகனுக்கும் ஈசனோட மச்சானுக்கும் ஒரே நாளில் வந்து வருது. அதே போல் ஈசனோட சுரூபமான பைரவருக்கும் அன்றைக்கி தான் வருது. ஸோ இது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதனால் இந்த நாளை வந்து தவறாமல் பைரவருக்கு விரதம் இருந்து அவருக்கு அந்த மிளகு தீபம், மிளகு தீபம்னா இந்த நம்ம அந்த எள்ளுக்கு வந்து நம்ம எப்படி முடி போட்டு ஒரு மூட்டை கட்டி போடுறோம், அதே மாதிரி இதுக்கும் ஒரு மூட்டை போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றினுவாங்க. கண்டிப்பாக நடக்கும். மூட்டை போட முடியலன்னா அந்த அகல்லையே வந்து அந்த மிளகை வச்சு நெய்யோ இல்லை நல்லெண்ணையோ விட்டு ஏற்றினுவாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.